Hello viewers, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முள்ளங்கியில் சட்னி எப்படி பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். தொண்டை கட்டியிருக்கு, அதனால் சரியாக பேச முடியல. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துக்கோங்க. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முள்ளங்கி, சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, வரமிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, முழு கொத்தமல்லி, கொஞ்சம் தேங்காய் துருவுனது, கொஞ்சமாக புளி, ஒரு சின்ன பீஸு புளி போதும். அதிகம் சேர்க்க புளி தேவையில்லை. ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான் இந்த சட்னி. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ என்ன பண்ணால் வாணல் எடுத்துக்கோங்க. அதில் கடலப்பருப்பு, உளுந்து, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உளுந்து போட்டு லேசாக வணக்கிக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அப்புறம் தக்காளி போடணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி போட்டால் போதும். நல்லா வணக்குங்க. பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வேகட்டும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். அப்புறம் ரெண்டு வரமிளகா, ஒரு சின்ன பீஸு புளி போட்டுருங்க. நல்லா வணக்கிருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா துருவி வச்ச அந்த முள்ளங்கியை வந்து நல்லா தோல் சீவிருங்க. தோல் சீவிட்டு என்ன பண்ணுங்கள், துருவி வச்சுக்கோங்க. துருவுனிங்கன்னா நல்லா வணக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா வேகும், சீக்கிரமாக வெந்துடும். நல்லா வணக்கிக்கிட்டே இருங்க. இது இப்போ நீங்கள் பார்த்தது ஜன்னல் வழியாக அவுட் சைடு வியூ. எங்கள் கிச்சன்லேருந்து பார்த்தாலே அந்த வியூ ரொம்ப நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா முள்ளங்கி நல்லா துருவனதை வணக்கின பிறகு தேங்காய் பூ உங்களுக்கு வேண்டிய அளவு, நிறைய தேங்காய் பூ தேவையில்லை, சும்மா ஒரு மூணு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். கல் உப்பு போட்டுட்டு நல்லா வணக்கிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே நல்லா வேகட்டும். அப்புறம் நல்லா அதை தட்டில் எடுத்து ஆற வச்சுருங்க. ஆற வச்ச பிறகு பார்த்திங்கன்னா மிக்சியில் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடிக்கணும், ரொம்ப தண்ணி தேவையில்லை. அப்புறம் கடைசியாக கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து நல்லா கலக்கிடுங்க. சுவையான முள்ளங்கி சட்னி ரெடி ஆகிருக்கும். இது பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், என்னை மறக்கவே மாட்டீங்க. Thanks for வாட்சிங். Subscribe me.